Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் ஃப்ரைடே எதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்க வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம்.
எந்திரிச்சோன்னே பேகை பார்த்துட்டு என்னம்மா அப்பா வந்துருச்சாமான்னு கேட்டானா, இல்லடா அப்பா போவே இல்லடா அப்படின்றேன். அப்புறம் பேக்கெல்லாம் எடுத்துட்டு போச்சு அப்படின்றான். எங்க அம்மா வீட்டுல இருக்க மகிழினி நைட் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் முறையில வந்து அப்பா வந்துருச்சு அப்படின்னு போய் படுத்துக்குச்சு. இப்ப என்ன அது பிள்ளை ஷாக் ஆகும் பாரு, இப்ப எழுப்பி விடுறேன்.
லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, மணி வந்து எப்படி ப்ராங்க் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மகிழினியும் வந்து கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க, எந்திரிச்சு வந்தோடனே என்னடா அப்பா வந்துச்சு அப்படின்ற மாதிரி.
நம்மளே சஸ்பென்ஸே போயிருச்சு. எந்திரிச்சோன்னு கேட்டுச்சு, நீ வந்து டபக்குன்னு மூஞ்சி காட்டினால சஸ்பென்ஸ் போயிடுச்சு. என்ன பாப்பா உங்க அப்பா வந்துருச்சு?
தோட்டத்தில் வாழைத்தார் வந்து ஃபுல்லாகவே வந்து மரத்துலேயே படுத்துருச்சுங்க. அதை அப்படியே பறிக்காம விட்டதுக்கு அணில் ஃபுல்லாக வந்து ஒரு சீப் பழத்தை வந்து வேஸ்ட் பண்ணிடுச்சு அப்படின்றனால மாமா வந்து போனவர் பறிச்சுட்டு வந்திருந்தார். அதை தான் அத்தா வந்து சீப் சீப்பாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்ருக்காங்க. மகிழினி உட்காந்து வெங்காயம் உரிக்கிற அழகை பாருங்களேன். எனக்கு மகிழினி இப்படி உட்காந்து அரை உரிக்கிறது பார்த்தோன்னே எனக்கு எங்கள் பாட்டி ஞாபகம் வந்துருச்சு. எங்கள் பாட்டி அச்சசல் இதே மாதிரி தான் உட்காந்து உரிப்பாங்க. அதைத்தான் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன், உங்கள் அம்மா மாதிரியே இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படியே ராமாயஜி மாதிரியே இருக்க பாப்பா, அந்த கால் நீட்டி உட்காந்துருக்கிறது.
ராமாயாஜி எவ்வா என்னை பெத்த ஆயே உரிச்சு உரிச்சு உரிச்ச கொண்டை உரிச்சு இது கொடு. ஆ ஏதோ பவுன் மாதிரி உரிச்சு எடுத்துக்கா.
ஆமா தங்கம்,
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
நம்ம கோயிலுக்கு போயிடலாம்.
மறுபடியும் பாப்பா நீ எங்கே ஜா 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 பண்றா.
ம் பாப்பா நானும் பைக்ல போறோம். பைக்ல போலாமா? அக்கா யாராச்சும் இருக்காங்களான்னு பாப்போமா?
குலசாமி கோயிலுக்கு போயே ரொம்ப நாள் ஆயிருச்சுங்க. சரி இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் பாப்பா மட்டும் வந்திருக்கோம். ரித்வீனை சேர்த்தி கூட்டிகிட்டு வரலாம்னு நினச்சோம். பட் வந்து தம்பி தூக்கத்துக்கு ஒரு மாதிரி தள்ளாடிட்டு இருந்தான். சரி வீட்டில் இருடா அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் பாப்பா மட்டும் வந்திருக்கோம். மழை பெஞ்சு லாஸ்ட் ஒரு ஒன் வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக நின்றுட்டு இருந்துச்சு. சரி அப்பயும் வர முடியல, அட்லீஸ்ட் வந்து இப்போயாச்சும் போகலாம், இன்றைக்கி ஃப்ரைடே அதுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கேயும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம வீட்டு சாமியிலையும் போய் சாமி கும்பிட்டு தான் நானும் பாப்பா வீட்டுக்கு வந்துட்டோம்.
என்ன சவுண்டு? சரி, அண்ணாவுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க தெரியுமா? உனக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்களா? அடுத்த வருஷம் ரித்தனா ஸ்கூலுக்கு போய்க்கிறியா? இந்த வருஷம் அண்ணாவுக்கு லீவ் விட்டாங்களா? அண்ணா அடுத்த வருஷம் தான் அண்ணாவும் ஸ்கூலுக்கு போவானா? ஆ ம் ம் அண்ணா எங்க போய் அண்ணாவை பார்த்துடலாம்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து சாட்டர்டே வந்து தம்பிக்கு வந்து ஸ்கூல் லீவுங்க. ஸோ வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து எந்திரிச்சிருந்தேன். தூக்கம் வந்து தெளிஞ்சிருச்சு. எந்திரிச்சோன்னு ரித்வின் இருந்துட்டு பாப்பா வம்புழுக்கிற மாதிரி கை சுப்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். உடனே அவளுக்கு கோவம் வந்து பெட்லேருந்து எந்திரிக்கிலேருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கா. இப்பயும் கை சுப்பி அப்படின்னு சொல்லி தம்பி வந்து கிண்டல் பண்ணுறனால ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிக்கிறதுக்கு துரத்திக்கிட்டு இருக்கா.
நீ எதுக்கு இப்ப தங்க குட்டின்ற அந்த குச்சி புடுங்கறக்காக அவ தரமா.
பாப்பா குட் மார்னிங் சொல்லு. டீ குடிக்க கூடாது.
பால்.
மால்ட். ரித்தண்ணா நீ எப்படி அடிக்க போனப்ப கூப்பிடட்டா? கூப்பிட்டா? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி சேமியா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தாங்க செய்ய போகிறேன். ராகி வந்து நல்லா கழுவிட்டு அதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு நம்ம துருவன தேங்காய் அது கூட வந்து சர்க்கரை போட்டு வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட் டைமோட வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து ரித்வின் திரும்பி எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அதனால தான் இன்றைக்கி எனக்கும் வந்து சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. அதனாலேயே வந்து ராகி சேமியாவே செஞ்சுட்டேன். பிள்ளைங்களுக்கு வந்து போட்டு வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். கிருஷ்வா வந்திருந்தான். கிருஷ்வாவுக்கு ஊட்டினேன். கிருஷ்வாவுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கல, அதனால் வேணாம் அப்படின்ட்டான். பாப்பாவும் தம்பியும் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. மகிழினி என்னோட பொம்மைக்கு ஊட்டி விடுமா அப்படின்னு சொல்லி பொம்மை தூக்கிட்டு வந்து பக்கத்தில் வச்சுருக்கா. மதியம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பருப்பு கடைஞ்சி அது கூட வந்து ரசம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் கேரட்டு பொரியல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கேரட்டு பொரியலுக்கு சேம் வந்து தேங்காய் துருவெல்லாம் போட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் மேக்ஸிமம் மதியம் வந்து என்னோடய சமையல் வேலையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மணி டியூட்டிலேருந்து வரதுக்குள்ளேயே ஓரளவுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து சமைச்சு வச்சுருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு சில நேரம் வந்து டியூட்டிலேருந்து வரையிலே ரொம்ப டயர்டாக வருவார். வந்தோடனே சாப்பிட்டு தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிடுவோம். பட் வந்து ஆனாலும் பாப்பா கூட விளையாண்டுட்டு அது இதுன்னு லேட் பண்ணிடுவாங்க. என்னால் லேட் ஆகிடக்கூடாது அப்படின்றனால அவர் வரக்கு முன்னாடியே வந்து ஓரளவுக்கு வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுருவாங்க.
ஸ்கூல் லீவ் விட்டாங்க உங்களுக்கு. கொடைக்கானல் போலாமா?
என்ன திண்ணியெல்லாம் வச்சிருக்க அப்பா?
அப்பா கோயில் போயிட்டு இருந்தேன். கொடைக்கானல் போறோம்ல இப்ப.
எந்த கோயில்? எந்த கோயிலுக்கு போறீங்க?
கொடைக்கானல்
எந்த கோயிலுக்கு போன?
கணக்க முடியும்.
நித்யா தான் கேட்டு வேணுமாமா இப்ப?
கேம் வாங்கம்மா.
ஏய் கழுத்தை நெரிச்சிடாதீங்க.
ஏன் திடீர்னு இவ்வளோ பாசம்?
இன்னைக்கு நீ எங்களை வெளியே கூட்டு போறீல, அதனால.
அப்படியா? நான் எங்க கூட்டு போறேன்? எங்க
யார் காலையில போன் பண்ணான்னு கேளு அந்த பிள்ளைய.
யார் ஃபோன் பண்ணா?
ஏ கழுத்தை நெரிச்சிடாத இருப்பீங்க. யாருக்கு அப்படியே போன்.
எங்கே பரப்பிட்டீங்க?
ராஜி வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
எந்த ராஜி வீட்டுக்கு?
வேற ஒத்தங்கத்துறோம் அண்ணா வீட்டுக்கு. வாங்க வாங்க வாங்கன்னு ஒரு ரொம்ப மா ஒரு ஒரு மாசமா சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. அப்படியே புது வீட்டுக்கு போயிட்டாங்களா, அங்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, போவே முடியல. நீ காலையில இருந்து ஒரு பத்து தடவையாச்சும் ஃபோன் பண்ணிட்டா அப்படி வாங்க வாங்க வாங்கன்னு. சரி அதனால கிளம்பிட்டோம். பவித்ராவே சேர்த்து தாங்க கூப்பிட்டுருந்தாங்க. பவித்ரா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால சரி இல்லை நீங்க போயிட்டு வாங்க, நான் அடுத்த வாரம் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஓகே, அதனால இப்போ நாங்கள் நாலு பேர் கிளம்புறோம். அங்கே போய் அப்படியே ராஜி வீட்டில் பார்க்கலாம். நைட் அங்கே ஸ்டே பண்ணுற ஒரு ஐடியா அப்படியே பார்த்துட்டு முடிச்சுட்டு நாளைக்கு தான் வருவோம். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நாங்களும் வீட்டிலேருந்து கிளம்பிலே வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. கொரியர்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுருந்தா அப்படியே அதை அப்படியே கொடுத்துட்டு அந்த கொரியருக்கு அமௌண்ட்டெல்லாம் பே பண்ணிவிட்டு நாங்களும் வீட்டிலேருந்து கிளம்பியில ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. போகையிலே பிள்ளைங்களுக்கெல்லாம் வண்டியில் தான் போகிறோம் அப்படின்றனால குளிருன்றனால ஸ்வெட்டர்லாம் போட்டு விட்டுருந்தேன். ஆனாலும் ரித்வின் இருந்துட்டு பூச்சி அடிக்குதுமா பூச்சி அடிக்குதுமான்னு சொன்னான். ஏன்னா ஈவினிங் டைம் பைக்கில் போனோம் அப்படின்னா முன்னாடி அந்த க மலையோரம் காட்டு சைடெலாம் இருந்தோம் அப்படின்னா பூச்சி அடிக்கும்லங்க, அதனால் பூச்சி அடிக்குதுன்ட்டே இருந்தான். நாங்களும் ராஜிவங்க வீட்டுக்கு போனோம். அவங்க வந்து இந்த புது வீட்டுக்கு இப்போ ஒரு டூ மந்த்து தாங்க ஆச்சு இந்த இந்த சைடு இந்த வீட்டுக்கு வந்து குடி வந்து. இந்த வீட்டுக்கு வந்ததே இல்லை. வீடு பார்க்குறக்கே முன்னாடி எலிவேஷன் இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. வீடு நல்லா இருக்கா எப்படி ராஜி அப்படின்னு சொல்லி கேட்டேன். சூப்பராக இருக்கு மீனா, ரொம்ப செட் ஆகிடுச்சு, ரொம்ப நாள் இருந்த மாதிரி இருந்துச்சு வீட்டுக்கு இங்கே வந்து அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் வருவீங்க, வாயிலே தான் சொல்கிறீங்க.
வீட்டை கட்டிட்டு எதுக்குடி மூணாவது மாடி ஏழாவது மாடி நல்லா இருக்கும்.
ஏப்பா
ஏற்கனவே ஏசியில மாட்டிருக்காரா?
ஏ எத்தனை ஏசி மாட்டிருக்காங்க பாருப்பா.
ரெண்டு ஏசி மாட்டிட்டாங்கடா, ரெண்டு ஏசி மாட்டிட்டாங்க பாப்பா.
அதில் ஒன்று கூட ஓடாது. சார்ஜ் ஏஜியா?
வீடுக்கு வந்து பாரு, ராஜி கபோர்டெல்லாம் அடிச்சிருச்சு.
ராஜியோட ஹோம் டூர். ஏய்
ராஜி கபோர்டெல்லாம் அடிச்சிருச்சு வீட்டுக்கு.
வீடு கட்டினா இதே மாதிரி தானே பண்ணப்பட்டுல கட்டணும், கடன் வாங்கி கட்டணும்.
ராஜியோட ஹோம் டூர் பார்ப்போமா? என்ன ராஜி சிக்கனா?
ராஜியோட சூப் இங்க பாரு, உள்ள பாரு எப்படி அடுக்கி இருக்கான்னு பாரு.
ராஜி சூப்பராக கட்டிருக்கீங்க ராஜி. பா எவ்வளோ நீட்டாக வச்சிருக்கு. ராஜியை பார்த்து கற்றுக்க.
நீட்டா இருக்கு அப்படிங்க அடுத்தது.
அடுத்து அடுத்து அடுத்த ரூம் சுற்றி கேட்டுக்காங்க. ஹோம் டூர் போட்டுடலாம்.
ம் ஆ இது இது ஒரு பெட்ரூமா?
லைட்டு போடுங்க. சாமி ரூமு.
ஒருமா லைட்டே இல்லை போலயே.
சரி வாங்க அடுத்த ரூம் போகலாம்.
லைட் எரியாதுங்கண்ணா, எலக்ட்ரிஷியன் வர சொல்லணும்.
என்ன நீங்கள் ஒரு ஓனராக இருக்கீங்க, எலக்ட்ரிஷியன் கூட வச்சு ரெடி பண்ண மாட்டீங்களா?
ஆ ஆ ஏ போருமா வீடு.
ஒரு கபோர்டு பாரு.
ஆனா இதுதான் அளவான ஹாலு.
ஏய் பாருப்பா, நம்ம போட்டாலாம் மாட்டேங்குது.
இல்ல நல்லா இருக்கு, குட்டி உள்ள இருந்தாலும் அம்சமா இருக்கு.
ஆனா அது கூட ரொம்ப பான் இருக்கும். இப்படிதான் ராஜி உண்மையா உங்க ட்ரெஸ் வைக்க பாரு.
ம்
ஆ பீரோலாம் தூக்கி கமுத்திட்டியா?
பிவிசி கபோர்டா?
ஆமா, நான் ரொம்ப லேசா நல்லா இருக்குண்ணா.
என்ன நம்மளும் இப்போ போட்டுருவோமா?
இது ரொம்ப கம்மின்னு தான் சொல்லிச்சு அந்த அக்கா.
இதெல்லாம் லைஃப் லைட் டிசை டிசைனா
இது உங்களுதா? இது அட்டாச்சு.
அது?
அது ஹால்ல ஒருத்தவங்களுக்கு. திருப்பூர்ல ஞாபகம் இருக்கா?
ஓஹோ, இது அதான் அதான். இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று. ஓ ஓ ஒரே இது.
அது இதே வீடுதான்.
ஓ அங்கிட்டு ஒரு கதவு இங்கிட்டு ஒரு கதவா? இல்லை இல்லை, தனித்தனி தனித்தனி. சூப்பர் ராஜி, நல்லா கட்டியிருக்கீங்க.
அவர் போனார் பார்த்தாரு. ஏன் மிஷினை உள்ள வச்சுட்ட? வெளியே வைக்க வேண்டியதானே?
வெளியே இடம் இல்ல, அதெல்லாம் அப்பா
ஆ?
பாத்தியா உன் மகளுக்கெல்லாம் வைக்கிறத பால் வாங்கணும்ல பாப்பாவுக்கு. எட்டு மணிக்கு வருவாங்க.
வேணுமா?
இது என்ன வைக்கணும்?
அது யூபிஎஸ் வைக்கிறதுக்கு.
பாரு, இங்க பாரு.
ம். என்ன அது இது? எங்க வீட்டில் இருக்கா?
போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போனனால அதை உட்காந்து பிள்ளைங்க அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராஜி வந்து சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனையும் வந்து வெளியே காத்தோட்டமாக போட்டு அந்த வறண்டால உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். வீடு உண்மையாக வேறு லெவலில். ஃபஸ்ட்லேருந்து அந்த வீடியோ கூட ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்கும். மணி இருந்துட்டு பார்த்தோன்னா அந்த பிவிசி டோர் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு இப்போ செம்ம கபோர்டு ஒர்க்லாம் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். வீடு முன்னாடி அந்த வறண்டா பிளேஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க.
நாங்கள் வந்ததுக்கப்புறம் பவித்ராவும் நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்படியே பவித்ரா வந்து சித்தப்பா கொண்டு வந்து விடுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வந்து இதோட வீடியோட கண்டினியூஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.